Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது பயிற்சி ஆயிருக்கிறாரு. அவருடைய இந்த பயிற்சியானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதாவது எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி ரிஷப ராசினா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் என்ன மாதிரியான மாற்ற பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. ஸோ ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனுடைய முதல் மற்றும் ஆறாவது வீட்டு அதிபதியாக இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய இவர் இப்போது உங்களுடைய 12வது வீட்டில் பயிற்சியாக போகிறாரு. 12வது வீட்டில் பயிற்சி ஆகிறது சாதாரண விஷயமாக கருதப்படலை. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது திட்டங்களை உள்ளடக்கிய நல்ல தொழில் வாய்ப்புகள் பெறுவீங்க. ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் உங்கள் தொழிலை வந்து ஒரு கட்டத்தில் உயர்த்தணும் அப்படின்ட்டு ரொம்ப போராடி சலிச்சிருப்பீங்க. ஸோ காரணம் என்னன்னா, நீங்கள் என்னதான் உழைச்சாலும் உங்கள் தொழிலில் நஷ்டத்தை மட்டுமே பார்த்துருப்பீங்க. நஷ்டத்தை பார்த்த உங்கள் தொழிலில் இப்போ லாபத்தை பார்க்குற மாதிரி சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறாரு. மெயினாக நீங்கள் என்ன பிளான் வச்சுருக்கீங்களோ அந்த பிளான் படி உங்களுக்கு எல்லாமே நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் வேலை வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, அந்த கனவு நனவாக போகுது. நல்ல தொழில் வாய்ப்புகள் நிறைய பெறுவீங்க. ஸோ பெறக்கூடிய இந்த நல்ல தொழில் வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வாய்ப்பையுமே கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது தான் உங்களுடைய புத்திசாலித்தனம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பயிற்சி நேரடியாக உங்களுக்கு எதில் தாக்கத்தை கொடுக்கும்னா தொழில் வாய்ப்புகளில் தான் தாக்கத்தை கொடுக்கும். தொழில் வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் எதிர்மறையான தாக்கம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட்டது எல்லாமே வந்து இனி சரியாகும். ஸோ எதிர்மறையான தாக்கம் இனி எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. அதே சமயம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சியின் போது உங்கள் பணியில் சரியான அர்ப்பணிப்பை வந்து பராமரிக்க அறிவுறுத்தப்படுது. ஏன்னா நீங்கள் பராமரிக்கிறது வந்து கரெக்டாக இல்லைன்னா எதுவுமே கரெக்டாக இருக்காது. அதனால் எல்லாத்தையுமே நேர்மையாக கரெக்டாக பார்த்துக்குங்க. அப்படி நீங்கள் பண்ண பண்ண தான் உங்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமாகவே இருக்கும். நிதி உறவில் கூட வாழ்க்கையில் கூட உறவில் அதிக அழுத்தத்தை எல்லாமே தவிர்க்கிறதுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. உங்களுக்காக சரியான பட்ஜெட்டை வந்து உருவாக்கிக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்கள் ராசிக்காரங்க மெயினாக பண்ண வேண்டியது பட்ஜெட் உருவாக்குறது தான். எந்த அளவுக்கு பட்ஜெட் உருவாக்கி உங்கள் செலவுகளை திறம்பட நிர்வகிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்ஸஸ் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நிதி அழுத்தத்தை தவிர்க்க உங்களுக்கு சரியான பட்ஜெட்டை வந்து உருவாக்கிக்குங்க.
இந்த பட்ஜெட்டில் தான் இந்த சுக்கிர பயிற்சியில் இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சு அந்த பட்ஜெட்டுக்கேற்ப செயல்படுங்க. அப்படி உங்கள் செலவுகளை திறம்பட நிர்வகிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பண ரீதியாக எந்த பாதிப்பும் வராது. ஸோ பண ரீதியாக பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் உறவுகள் இருந்ததுன்னா அந்த உறவுகளில் வாதங்கள் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்படலாம். அதனால் இந்த வாதங்கள் தவறான புரிதல்களை தடுப்பதற்கு உறவு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர பயிற்சி மற்றவர்களோடு பழகும்போது நேர்மையாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நேர்மையாக இருக்கிற மாதிரி இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். அந்த மன அழுத்தத்தை அதிகமாக இருக்கிறத நீங்கள் தான் குறைத்து கொள்ளணும். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்களை மிகவும் கவனித்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்கள் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க அறிவுறுத்தப்படுது. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கிறதே இந்த உடல் ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்கள் தான். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் உடல் ஆரோக்கியம் நமக்கு சிறப்பாக இருந்தால் தான் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இப்பேற்பட்ட இந்த சுக்கிர பயிற்சியில் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிரகங்கள் ஆட்டி வைக்க போகுது. இதில் பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சுக்கிரன் சாதகமான பலன்களை உங்களுக்கு அதிகமாக கொடுப்பதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து எந்த ஒரு காரியமும் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் இந்த பரிகாரம் மூலிமா உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆகும்னு சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க இந்த சுக்கிர பயிற்சியில் செய்திடுங்க. அதுக்கப்புறம் இந்த சுக்கிர பயிற்சியில் இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஸோ சுக்கிரன் பற்றி பேசும்போதே ஒரு சில முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் இவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காதல் மற்றும் அழகின் கிரகமாக கருதப்படுறாரு. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைரியம் மற்றும் தனித்துவத்தின் அடையாளமாக கருதப்படுது. அதாவது அடையாளமாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக உயர்ந்த இடமாக கருதப்படுது. இவற்றில் வெளிப்படையான வேறுபாடுகள் இருக்கிற மாதிரியெல்லாம் நமக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை சுக்கிரன் கொடுப்பாரு. இணைப்பு மற்றும் சுய வெளிப்பாடு மற்றும் ஆய்வுக்கான நேரத்தையும் வந்து நமக்கு கொடுத்து நிரூபிப்பார். இந்த பயிற்சி ஒருவரது வாழ்க்கையில் ஆற்றல், ஆர்வம், சுதந்திரம் மற்றும் ஆன்மாவை தேடுவதற்கு வாய்ப்புகளை தரும். இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வாய்ப்புகளை தந்திருக்கு. ரிஷப ராசிக்காரங்க இந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணக்கூடாது. ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் கிரகம் பொருள், இன்பம் மற்றும் செல்வத்தின் காரணியாகவும் கருதப்படுறாரு. ஆனால் இது அழகு மற்றும் உணர்ச்சி திருப்திக்கான அடையாளமாகவும் சொல்லப்படுது. சுக்கிரன் மேச ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் காதலை மேம்படுத்துவார் மற்றும் வாழ்க்கையில் நிதி செழிப்பு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை கொண்டு வருவார். இந்த நிதி செழிப்பு தனிப்பட்ட வளர்ச்சியை கொண்டு வரதெல்லாம் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் ஜாதகக்காரர் நிறைய உங்களுக்கு அனுபவங்கள்லாம் கிடைக்கிற மாதிரிலாம் இருக்கும். உங்கள் ஜாதகக்காரர் அந்த அனுபவங்களை நீங்கள் வைத்துக்கொண்டு அதன் மூலிமா நீங்கள் செயல்பட பார்க்கணும். அதன் மூலிமா உங்களுக்கு என்ன தெரியுதோ, எதில் உங்களுக்கு ஈர்ப்பு வருதோ அந்த ஈர்ப்பை வந்து நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். உங்களுடைய ஆர்வத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மேம்படுத்திக்கோங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டும்போது தான் அது உங்களுக்கு பயங்கரமாக சக்ஸஸ் ஆகும். அதனால் எந்த செயலாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக காட்டுங்க. ஒரு நபர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்க உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் இருப்பாங்க உங்கள் ரிலேஷனில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய முன்னோக்கு மற்றும் வாழ்க்கையில் நடத்தையில் மாற்றத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சுக்கிரன் வழிவகுப்பார். ஸோ ரிஷப ராசியில் சுக்கிரனுடைய மாற்றம் உறவுகளில் தான் மெயினான மாற்றத்தை கொண்டு வரும். உறவுகளில் ஆர்வம் மற்றும் நெருக்கம் அதிகரிக்கிறதெல்லாம் நடக்கும். மக்கள் உங்களுடைய விருப்பங்களை வந்து புரிந்து செயல்படுவாங்க. அதாவது அரசியலில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய எண்ணங்களை புரிந்து உங்கள் விருப்பங்களை ஏற்றுக்கிட்டு செயல்படுவாங்க. உங்களுடைய விருப்பங்களையும் அன்பையும் வெளிப்படுத்த நிறைய வாய்ப்பு இந்த சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். அதனால் சுக்கிர பயிற்சியில் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ராசிக்காரங்கெல்லாம் உங்கள் துணையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதிய அனுபவத்தை பெறலாம். அப்படின்னா என்னென்னா புதிய இன்ட்ரெஸ்டான நிறைய அனுபவத்தை வந்து பெறலாம். சில தனித்துவமான இடங்களை ஒன்றாக கண்டறியறதுக்கும் அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருப்பினும் நீங்கள் உறுதிப்பாடு மற்றும் ஈகோவுடைய மோதல் காரணமாக பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ஓகே என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஒரு வளர்ச்சியான பயிற்சியாக அமையும். நிறைய பேருக்கு சுக்கிர பயிற்சி ரொம்ப சாதகமாக இருக்கிறது ரேரு. ஆனால் உங்கள் ராசிக்கு சாதகமாகவே இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக இந்த சாதகமான பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கணும். அதே போல் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கும் நான் சொன்ன போல் பரிகாரங்கள் வந்து செய்யணும். நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்க போகக்கூடிய டைமில் வெள்ளிக்கிழமை மட்டும் வெள்ளை நிற ஆடையை அணியணும். யார் என்ன சொன்னாலும் நீங்கள் அந்த வெள்ளை நிற ஆடையை மட்டும் அணியாமல் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கான எல்லா வாய்ப்புகளும் தானாக தேடி வரும். அதுதான் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் ஒன் ஆஃப் the ஒரு மெயின் பரிகாரம் என்று கூட சொல்லலாம். ஸோ அதே போல் ஆரோக்கிய ரீதியாக உங்களுக்கு பெருசாக பாதிப்பு எதுவும் வராது. சின்ன சின்ன உடல் உபதைகள் மட்டும் வரும், அதுவும் சரியாகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். அதாவது புதிய வாய்ப்பு வரும். அதை பயன்படுத்திக்கிங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி இப்பேற்பட்ட பலன்களை கொடுக்க போதுங்க. ஸோ கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த சுக்கிர பயிற்சியில் நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த சுக்கிர பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.